டிராக்டடெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் மல்ச்சர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு அதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மேசியோ கம்பெனியுடைய மல்ச்சர் தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு ரொம்பவே குறைவான மணி நேரம் ஓடின மலிச்சர் தாங்க பத்து மணி நேரம்தான் பார்த்தீங்கன்னா ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க மல்ச்சர் இது வந்து ஹேமர் டைப் மல்ச்சருங்க இந்த மல்ச்சருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க இந்த மேசியோ கம்பெனி மல்ச்சர் இருக்கிற இடம் சேலம் மாவட்டத்தில் சங்ககிரியில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து கொடுத்துருக்கங்க மேசியோவில் ஹேமர் டைப் மல்ச்சர் தேவைப்படும் நண்பர்களும் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே